எங்களுடைய இனம் சார்ந்து பட்டலந்த விகா விவகாரம் இன்று இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தலைமையிலே அவர்களுடைய ஜேவிபி தோழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டதாக எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதிலே ஜேவிபி போராளிகளாக இருந்தவர்கள் பட்டலந்தவில் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற விடயத்தை ஒரு பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவாக கொண்டு வந்திருக்கிறார்கள். வருகிற பத்தாம் தேதி பாராளுமன்றத்திலே அந்த பட்டலந்த விவாதமும் நடைபெற இருக்கிறது. இந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை, பட்டலந்த அறிக்கையும் அங்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பட்டலந்த மட்டும் இலங்கையினுடைய பிரச்சனை அல்ல. ஆனால் இந்த இலங்கையிலே பட்டலந்த விடயம் தொடர்பாக ஜேவிபி சிங்கள இளைஞர்களுக்கு நடந்த கொலைகள் தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச ஐக்கிய நாடுகள் சபை வரையும் கொண்டு சென்றிருந்தார். ஆனால் அது ஒரு பெரிய விடயமாக எடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த மண்ணிலே உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் ஆரம்பத்தில் குமுதினி படகிலே இதே நெடுந்தீவு மண்ணைச் சேர்ந்தவர்கள் கதற கதற குதறி எடுக்கப்பட்ட வரலாறு, இரத்தம் கடற்படையினால் இரத்தம் குடித்த வரலாறு நாங்கள் யாரும் எந்த மனிதனையும் கொண்டவரும் மறக்க முடியாது. ஏழு மாத கைக்குழந்தை கூட பைனட் கத்திகளால் குத்தி கொல்லப்பட்ட வரலாறு இந்த மண்ணிலே நடந்தது. இதுவரை யாரும் அதுக்காக தண்டிக்கப்பட்டதாக நாங்கள் அறியவில்லை. அதே போல குருநாகர் கடலிலே முப்பத்தி ஐந்து எங்களுடைய ச மீனவ சகோதரர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். நவாலியிலே நடந்த சென்ட் பீட்டர்ஸ் படுகொலைகள், இதனை விட நாகர்கோவிலே நடந்த படுகொலைகள், கொக்கட்டிச்சோலையிலே நடந்த படுகொலை படுகொலைகள், வாகரையிலே நடந்த படுகொலைகள், இறுதியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த இனப்படுகொலை, நேரடியாக காலங்காலமாக நடந்த இனப்படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அல்லை கந்தளாயிலே நூற்றி ஐம்பத்தி நாலு தமிழ் விவசாயிகள் சிங்கள போலீசார் பார்த்திருக்க சிங்கள காடையர்களால் வெட்டி எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டு ஒரு இனப்படுகொலை யுத்தம் இந்த மண்ணிலே தமிழர்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டதோ அது ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி வரைக்கும் இந்த மண்ணிலே எங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையாக இருக்கிறது. இது தொடர்பாக இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்த மன்னாரின் பேராயர் ராயப்பு யோசப் அவர்கள் கூட நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காணாமலும் கொன்றொழிக்கப்பட்டார்கள் என்ற செய்தியை எழுத்து மூலமாக ஆவண ரீதியாக ஆதாரங்களோடு சமர்ப்பித்திருந்தார். ஆகவே எங்களுக்கு நடைபெற்றது இந்த உலக பந்திலே மிகப்பெரிய இனப்படுகொலை என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். குறிப்பாக யுத்தம் முடிந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய சிபார்சிலை வருகை தந்த நவநீதம் பிள்ளை அம்மா, அந்த நேரத்தில் இருந்த கமிஷனருடைய சிபார்சிலை வருகை தந்த ரட்னர் மற்றும் ஜஸ்மின் சூக்கா தலைமையிலான குழு இங்கே வந்து ஆய்வு செய்து நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தியை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதுக்கு பிற்பாடு கூட நடந்த பல அறிக்கைகளில் இங்கு நடந்தது இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் நடைபெற்றது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் இப்பொழுது இருக்கிற அரசும் மூடி மறைத்து அப்படி ஒன்று நடக்காத மாதிரி மஹிந்த குடும்பத்தையும் காப்பாற்றி சிங்கள மக்களுக்கு தங்களை நல்ல பிள்ளைகள் போல காட்டிக்கொள்ள இவர்கள் முனைகிறார்கள். இந்த உலக பந்திலே இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் இருபத்தோராம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலே நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலை எங்கள் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கான நீதி விசாரணை ஒரு சர்வதேச விசாரணையாக தான் அது அமைய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்கான ஒரு அங்கம் நாங்கள் இந்த பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற தேர்தலிலே வெளிப்படுத்தப்பட போகிறது. இன்றைக்கும் எங்களோட கண்ணுக்கு முன்னாலே பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய அம்மாக்கள், அப்பாக்கள், உறவுகள், அவருடைய மனைவிமார்கள், பிள்ளைகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள், தெருக்களிலே குந்தி இருக்கிறார்கள். மூவாயிரம் நாட்களை கடந்து, கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளை கடந்து இந்த போராட்டம் தெருவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி விசாரணை என்பது எங்களுக்கு மிக முக்கியமானது. அதே போலதான் நாங்கள் கேட்பது இளங் எங்களுடைய இழந்து போன இறமையை, எங்களுடைய இழந்து போன இறமையை மீண்டும் நிலைநாட்டி இணைந்த வடகிழக்கில், வடக்கு கிழக்கு என்பது எங்களுடைய பூர்வீக நிலம், தமிழர்களுடைய தாயக நிலம். அந்த தாயக நிலத்தில் நிரந்தரமான கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய அரசியல் உரிமையை உறுதிப்படுத்துவதற்கான சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் முன்வைக்கிறோம். அதைத்தான் இவ்வளவு காலமும் எங்களுடைய கொள்கை ரீதியாக தந்தை செல்வாவினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்று எண்பது ஆண்டுகளை நாங்கள் நெருங்குகிற பொழுது கூட எங்களுடைய கொள்கை சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு, மீளப்பெறப்பட முடியாத அதிகாரங்களை கொண்டதாக, பறிக்கப்பட முடியாத அதிகாரங்களை கொண்டதாக, எங்களுடைய கௌரவமான வாழ்வை உறுதிப்படுத்துவதாக, இழந்து போன இறமையை நிலைநாட்டுவதாக அந்த அரசியல் தீர்வு அமைய வேண்டும். இலங்கையிலே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் தங்களுடைய அரசியல் பயணத்தை சிங்கள அடிமட்ட மக்களிடம் மேற்கொண்டு மெல்ல மெல்ல தங்களை வளர்த்து அறகலையக்கு பிற்பாடு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையோடு நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களோடு இலங்கையிலே இன்று மாற்றம் என்ற சொல்லோடு என்பிபி என்ற மாற்று பெயரோடு ஜேவிபி ஆட்சி அமைத்திருக்கிறது. ஆனால் ஜேவிபி ஜேவிபியாகவே இருக்கிறது. என்பிபி என்கிற ஒரு முகத்தோடு அவர்கள் இன்று மக்கள் முன் வருகை தந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் சொல்லுகின்ற வார்த்தைகள், இந்த அரசாங்கம் சொல்லப்பட்ட அவர்களுடைய கொள்கைகள் இதுவரை எது நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பதற்கான பல கேள்விகள் எங்களிடம் உண்டு. இதுவரையும் ஒரு தமிழ் அரசியல் கைதியில் ஒருவர் தானும் விடுவிக்கப்படாத ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரம் இந்த மண்ணிலே புத்த விகாரைகள் அமைத்து அந்த புத்த விகாரைகளுக்கு காணி வேண்டும் என்று நிலங்களை பறிக்கின்ற விடயங்களை அவர்கள் கையாளுகிறார்கள். அண்மை காலங்களிலே தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை அல்ல, அது ஒரு உள்நாட்டு பிரச்சனை போல அதனை மூடி மறைக்க, அதை செயலிழந்து போக அல்லது மௌனித்து போக வைப்பதற்கான முயற்சிகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்கின்றது. இந்த அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை கூட நடத்தாமல் ஊராட்சி மன்ற தேர்தலோடு நிறுத்தி மாகாண சபை முறைமையை ஒழிப்பதற்காக, அதை இல்லாமல் செய்வதற்காக மிகப்பெரிய அளவிலே அவர்கள் கங்கணம் கட்டி நிற்பதையே இது காட்டுகிறது. ஆகவேதான் நாங்கள் இந்த அரசு மீது எந்த நம்பிக்கைகளையும் கொண்டிருக்கவில்லை. ஆனால் அவர்கள் இப்பொழுது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை வரலாற்றில் ஒரு இடதுசாரித்துவ கொள்கையோடு வந்தவர்கள் ஒரு மரபு வழியாக இருந்த அரசியல் கட்சிகள் புறந்தள்ளப்பட்டு இப்பொழுது இந்த இடதுசாரித்துவ கொள்கையோடு வந்த ஜே என்பிபி என்பது ஆட்சி அமைத்திருக்கிற பொழுது ஒரு கொஞ்ச காலம், அது மூன்று மாதமா ஆறு மாதமா அவருடைய நிலைமையை பார்க்கலாம் என்ற எண்ணம் எங்களுடைய மக்களுக்கு இருந்தது. அந்த எண்ணம் இப்பொழுது எல்லோருக்கும் தெரிகிறது. இவர்களும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். தமிழர்களை பொறுத்தவரை இவர்கள் விரோத உணர்வோடு தான் பார்க்கிறார்கள். தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பதில் இவர்களுக்கு எந்த எண்ணங்களும் இல்லை. அந்த நியாயமான கௌரவமான அரசியல் தீர்வு பற்றி சிந்திக்க இவர்கள் தயாரில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஆகவே இந்த அரசாங்கத்தை எங்களோட மக்கள் நம்பிக்கொள்வது என்பது நாங்களே எங்களுடைய தலையிலே மண்ணள்ளி போடுவதற்கு சரியானதாக மாறும். எந்த ஒரு சிங்கள கட்சிகளும் அல்ல ஒரு சிங்கள அரசியல் அரசியல் நிலைமைகளும் எங்களுக்கான அரசியல் உரிமையை தருவதற்கு தயாராக இல்லை. இன்று கூட நீங்கள் பத்திரிகைகளை பார்த்தால் தெரியும், பொதுஜன பெரமுனவனுடைய செயலாளர் காரியவசம் அவர்கள், சாகர காரியவசம் அவர்கள் சொல்றார், மாகாண சபைகளுக்கு போலீஸ் அதிகாரம் காணி அதிகாரம் எதுவும் வழங்க முடியாது, மாகாண சபைகளே இருக்கக்கூடாது. இது என்பிபியினுடைய அரசாங்கம் சொல்லுகின்ற செய்தியை ஒரு எதிர்க்கட்சியாக சாகர காரியவசம் முன்வைக்கிறார். அவை இனவாதம் எப்படி இருக்கிறது? இதே மஹிந்த ராஜபக்ச, இந்த சாகர காரியவசத்தினுடைய கட்சியின் தலைவராக இருக்கின்ற மஹிந்த ராஜபக்ச ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுத்தத்தை முடித்த பிற்பாடு அப்பொழுது இருந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் பான் கி மூன் அவர்களுக்கு சொன்னார், நான் பதிமூன்றை தாண்டி பதிமூன்று பிளஸ் வழங்குவேன். ஆனால் அவருடைய கட்சியினுடைய செயலாளராக இருக்கிற சாகர காரியவசம் சொல்கிறார், காணி போலீஸ் அதிகாரம் கூட வழங்கக்கூடாது, மாகாண சபை வந்தாலே அது நாட்டுக்கு விரோதம் குரோதம் என்று அவர் ஏதோ நித்திரையால் எழும்பி கதைப்பது போல ஒன்றும் நடக்காத போல பேசுகிறார்கள். ஆகவே எந்த ஒரு சிங்கள கட்சிகளும் நியாயமான அரசியல் தீர்வை தர தயாரில்லை.